பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு ரெண்டு கொள்கை. அப்பா ஏடிஎம்கேட போகணுங்கிறாரு, மகன் பிஜேபியோட போகணுங்கிறாரு. இதில் யார் ஜெயிப்பாங்க? அப்பாவா மகனா? அப்பாவுக்கு எண்பத்தாறு வயசு, மகனுக்கு சின்ன வயசு. அப்போ எதிர்கால மகன் தான் anbumani தான்.
ஆமா சார்.
பெரிய மாங்காய் அப்பா, சின்ன மாங்காய் anbumani. அப்போ இது யார் முடிவு பண்ணுவாங்கன்னா அப்பாவுடைய சிந்தனை சரியானது. ஏன்னா பிஜேபிக்கு ஆட்சிக்கு வராது, ஜெயிக்கவும் ஜெயிக்காது.
ம்.
ஏன்டா போய் பிஜேபியோட சேர்ற? எடப்பாடியோட சேர்ந்தா எடப்பாடி சீட்டும் கொடுப்பாரு, நோட்டும் கொடுப்பாரு, அளவுக்கு அளவு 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 அளவில்லாமல் கொடுப்பாரு. ரெண்டாவது, நான் சட்டசபை தேர்தல் வருது, எப்படி ஒரு பத்து சீட்டு வாங்கி பத்து சீட்டு ஜெயிக்கலாம். பிஜேபியோடு சேர்ந்தா மேலே ஜெயிக்க முடியாது, கீழே. அவருக்கு மகனுக்கு என்ன நோக்கம்னா எப்படியாவது ராஜ்யசபா சீட்டாக கொடுப்பாங்க, நம்ம கேபினட்டில் மந்திரி ஆயிடுவேன்.
ம்.
அவருக்கு உண்மைதான்.
உண்மைதாங்க சார் அது. ஆ.
ஆனால் பிஜேபியில் மந்திரி ஆகிறதுனால லாபம் யாருக்கு? anbumani க்கு தான் லாபமே தவிர கட்சிக்காரன் எம்எல்ஏ ஆக முடியாது. கட்சிக்காரன் ஏன்னா எடப்பாடி சேர்த்த மாட்டார் அடுத்த தேர்தலில்.
ம்.
இதனால கட்சிக்கு லாபம் கிடையாது, anbumani க்கு தான் லாபம். இப்போ நெய்வேலியில் போராட்டம் பண்ணுறதுக்கு நூறு மைலுக்கு அங்கேருந்து ஆள் கூட்ட வேண்டியதாக போச்சு.
ம். ம்.
ஏன்னா நெய்வேலி பூரா வேல்முருகன் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு, வேல்முருகன் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. கடலூர் பூரா வேல்முருகன் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு.
ஓ!
வன்னியர் பெல்ட்லேயே நீங்கள் வேல்முருகன் ஜெயிக்கிறார் எதிர்த்துட்டு ஒன்று. ரெண்டாவது, வன்னியர் பெல்ட்லேயே விஜயகாந்த் ஜெயிக்கிறாரு. விஜயகாந்த் பொண்டாட்டிக்கு இப்போ யாரா இருக்குது? பாமகவுக்கும் விஜயகாந்த் மனைவிக்கு தான் இப்போ போட்டியே.
ம்.
அப்போ சொந்த மக்களே கை விட்டான். என்ன வன்னியர்கள் பூரா ராமதாஸ்கிட்ட பாட்டாளி மக்கள் சேர்ந்த வன்னியர்கள் பூரா அதிமுக வன்னியராக பாதி பேர் போயிட்டாங்க, திமுக வன்னியராக போயிட்டாங்க, வேல்முருகன் வன்னியராக பாதி பேர் போயிட்டாங்க. வேற அங்கே வன்னியர்களே இல்லை. அப்போது ரொம்ப வருத்தப்படுறாரு அப்பா, எண்பத்தாறு வயசாச்சு. ஏன்டா அந்த ஒவ்வொரு ஊராக போய் பெட்டியை தூக்கிட்டு பஸ்ஸை பிடிச்சி போய் இந்த கட்சியை வளர்த்துனா நீ ஏழை வாழையே பார்க்க மாட்டேங்கிற. நீங்கள் ஜி கே மணி சொல்கிறாரு, நான் சட்டசபைக்கு போகணுன்னு.
ம்.
யோ அங்கே போய் என்ன கிழிக்க போகிற, உட்காரியா பார்த்தீங்களா? அப்போது ஜி கே மணி அரசியல் பண்ணும்போது anbumani பிறக்கவே இல்லை, anbumani பிறக்கவே இல்லை. எனக்கு தெரியும், நான் ஒரு தொண்ணூறுகளில் பாட்டாளி மகிழ்ச்சியில் நானும் இருந்தேன்.
ம்.
ஆ நான் கோவை மாவட்ட செயலாளர் தொண்ணூறில்.
சரி. ஓ! ஆ.
அப்போ திண்டிவனத்துக்கு மெட்ராஸ் பஸ்ஸில் திண்டிவனம் ஏற்ற மாட்டான்.
ம்.
ஆமாம், திண்டி சேலம் வந்து தான் மாறி மாறி வரணும். ஏன்னா திண்டிவனத்தில் இறக்கிட்டால் திண்டிவனத்தில் இருந்து மெட்ராஸ் போகிற டிக்கெட் கிடைக்காதான்.
ம். ம்.
அதனால் என்ன பண்ணுவான், மெட்ராஸ் வண்டியில் மெட்ராஸ் டிக்கெட் தான் ஏற்றுவான், திண்டிவனம் டிக்கெட் ஏற்ற மாட்டான்.
சரி.
அப்போ சேலத்தில் நாங்கள் நைட் பன்னெண்டு மணிக்கு ஒரு நாள் நான் வள்ளி நாயகன் ஒருத்தர், இப்போ தமிழ் தமிழ்நாடு மக்கள் ஜனநாயக கட்சி வச்சு ஷரீப் எல்லாம் பாமகவில் இருந்தோம்.
ம். ம். ம்.
பார்த்துருக்கும்போது மனைவி இறந்து போய் ரொம்ப சோகத்தில் பெரிய தாடி வச்சுருந்தார். யார்? G K Mani.
ம்.
Salem bus ஸ்டாண்டில் துண்டை விரித்து படுத்து கிடக்கிறார். ஆமாம் ஆமாம், நாங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கோம்.
அவரா சார்? ஐயோ!
நாங்கள் அவ்வளவு ஏழ்மையாக பள்ளிக்கூடத்து வாத்தியார் அவர்.
ம்.
இந்த பாமக இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணவரை சட்டசபை போய் என்னையா கிழிக்க போகிற, உட்காரியா, கவனிச்சிங்களா? அப்போது இதுதான் anbumani யினுடைய அரசியல். anbumani யை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படுறவன், தியாகம் பண்ணுறவன், இவனெல்லாம் அவருக்கு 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 தெரிஞ்சது பூரா டெல்லி கார்பரேட் அரசியல் தான்.
ம்.
பிறக்கும் போதே அவர் ஏற்காடு ஸ்கூலில் படித்தார்.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ம மத்திய அமைச்சர், சுகாதாரத்துறை இணையமைச்சர், சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் தான் போவார். இந்த ஏன்னா மருந்து கம்பெனி பூரா பல கோடிகளை கொட்டி கொடுப்பான். அதனால் அப்பா தோற்று போயிட்டார், மகன் ஜெயிச்சு பிஜேபி பக்கம் போயிட்டார். இதுதான் பாமகவில் நடந்தது.
அப்படி பார்த்தா இப்ப ஏடிஎம்கே வந்து இந்த தேமுதிகவோட வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிடுச்சு, இது ஒரு பக்கம் போயிடுச்சு. அப்ப ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட அலையன்ஸ் வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா சார்?
அதாவது நேரடியாக சதாசிவம் பேசினார், முன்னாள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு.
ம். ம்.
எடப்பாடி உன் வேலையை பார்த்து போயான்ட்டார். ஜக்கி வாசுதேவ் ஜக்கி வாசுதேவ் வேலுமணி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. வேறு வேலையை பாரு, எனக்கு யாரோட கூட்டணி சேரணும்னு தெரியும், இடத்த காலி பண்ணுன்ட்டார். ரெண்டாவது அமித்ஷா நேரடியாகவே எடப்பாடியில் தொடர்பு கொண்டு, யோ தமிழ்நாட்டில் நீயும் மோடியும் தாயா ரெண்டு பேர் தாயா கூட்டணி தலைவர்கள், ஒரே மேடை ரெண்டு பேர் வந்தால் தமிழ்நாடு ட்ரெண்டே மாறி போயிடும் அமித்ஷா சொன்னார்.
ம். ம். ம்.
அப்போ அவர் சொல்லிட்டார், இல்லை நான் வெகு தூரம் விலகி வந்துட்டேன், எனக்கு வந்து முஸ்லீம் ஓட்டு வேணும், கிறிஸ்தவர்கள் ஓட்டு வேணும், தலித் ஓட்டு வேணும், உங்க கூட சேர்ந்தா மூணு பேரும் ஓட்டு போட மாட்டான், மூணு பேரும் ஓட்டு போட மாட்டான்.
ம்.
சரி அண்ணாமலை வேணால் நீக்கிடலாமா? யார்? அமித்ஷா சொன்ன டிமாண்ட். அண்ணாமலையை அண்ணாமலை தானே உங்களுக்கு பிரச்சனை, அவன் தானே ஏன் ஏழரை இழுத்திருந்தாலும் உங்களுக்கு நம்ம கூட்டணியை விரிவு பண்ணிட்டாரு.
அப்படின்னு அமித்ஷா கேட்கிறாரு.
அண்ணாமலை மேலே கோச்சிட்டு தானே நீங்கள் கூட்டணி உடைக்கிறீங்க.
ஆமா.
ஆ ஜெயலலிதா ஊழல்காரி, எம்ஜிஆர் ஊழல்னு சொல்லி அண்ணாமலை மாற்றிடலாமா?
ம். ம்.
நீ சொல்லு, நீ கூட்டணியை ஒரே மேடையில் பிரை பிரைம் மினிஸ்டரோட நீ ஒரே மேடையில் ஏறு, அண்ணாமலை அடுத்த நாள் காலையில் டெல்லியில் பேக் பண்ணிடுறேன்.
ம்.
அமித்ஷா கேரண்டி கொடுக்குறாரு. அமித்ஷா கேரண்டி. அப்போ சொல்லிட்டாரு எடப்பாடி, அண்ணாமலை மாற்ற வேண்டாம், இருந்துட்டு போகிறாரு, எனக்கு முஸ்லீமோட நான் கூட்டணி வச்சுக்கிட்டேன், எஸ்டிபிஐயோட கூட்டணி வச்சுக்கிட்டேன், எனக்கு முஸ்லீம் வாக்கு, கிறிஸ்துவர் வாக்கு, தலித்து வாக்கு பதினஞ்சு சதவீதம் அப்படியே திமுக பக்கம் போயிடுச்சு, அப்படியே திமுக பக்கம் போயிடுச்சு.
சரி. ஆ. திமுக பக்கம் போயிடுச்சு. ம்.
நான் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்படியே நான் திமுக பக்கம் தள்ளி விட்டேன்னா நான் எதிர்கட்சியாக இருந்து செத்து போயிடுறேன். அதனால் எனக்கு நான் இப்போ கூட்டணி பிஜேபின்னு முறிச்சிட்டு முஸ்லீம்களோடும் கிறிஸ்தவர்களோடும் தலித்துகளோடும் நான் கூட்டணி வைக்க போகிறேன்.
ம். சரி.
அதனால் பிஜேபி இருந்தால் முஸ்லீமும் வரமாட்டாங்க, கிறிஸ்தவர்களும் வரமாட்டாங்க.
ம்.
திருமாவளவன் சொல்லிட்டார், பாஜக பாமக ரெண்டு இருந்தால் நான் அது பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் சொல்லிட்டாரா?
ம்.
அப்போ அதிமுக பாஜக இருந்தால் சிறுத்தையும் வராது. அதனால் இந்த மூணு ஓட்டு எனக்கு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குது.
ம்.
இந்த பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு எனக்கு இருபத்தி ஆறில் வேணும், சட்டமன்றத்தில் முதலமைச்சர் யாருக்கு வேணும். அதனால் ஜக்கி பேசினாலும் வேண்டாம், சதாசிவம் பேசினாலும் வேண்டாம், அண்ணாமலை பேசினாலும் வேண்டாம், அமித்ஷா பேசினாலும் வேண்டாம், நிர்மலா சீதாராமன் பேசி பிரைம் மினிஸ்டரே பேசியிருக்கார்.
சார்.
ஆ ஏன் எடப்பாடி என்ன பிரச்சனைன்னு?
ஆ.
இல்லை மன்னிச்சுக்கங்க, நான் ஒரிசா சிஎம் இருக்கார்ல நவீன் பட்நாயக், வெளியிலேருந்து உங்களுக்கு ஆதரவு தர்றேன்.
ஆமா. ஆமா.
ஜெகன்மோகன் ரெட்டி போல் உங்களுக்கு வெளியிலேருந்து ஆதரவு தரேன். நான் உங்களுக்கு வந்து எதிரி அல்ல.
ம்.
இதுவரை என்னுடைய ஆட்சியை காப்பாற்றியதற்கு கோடி நமஸ்காரம். தயவுசெய்து என்னை விட்டுருங்க, நான் முதலமைச்சர் ஆகணும். ஏ ஏன்னா இப்போ திமுகவுடைய பலமே நல்லா சொல்லி புரிய வச்சிருக்காரு. திமுகவுடைய பலமே முஸ்லீம், கிறிஸ்துவ, தலித் வாக்கு வங்கி தான்.
ஆமா சார்.
திருமாவளவன் நான் எவ்வளவோ இழுத்து இழுத்து பார்க்குறேன், யோ நீ பாஜக போய் சேருன்னு சொல்கிறாங்க ஐயா அப்படின்னு வரவே மாட்டேன்ட்டார். பாஜக உடைச்சேன்னா இந்தியா கூட்டணியும் உடைச்சிருப்பேன் நான்.
ம்.
ஆனால் பாஜக நீ போய் சேர்ந்துருவேன்னு சொல்லி எங்கள் ஆளுக்கு பூரா சந்தேகப்படுறான், பின்னாடி சேர்ந்துருவேன் முன்னாடி சேர்ந்து, அதனால் தயவுசெய்து மன்னிச்சுக்கன்ட்டார். அதனால் பிஜேபி அதிமுக கூட்டணி இனிமேல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக கிடையாது, சட்டமன்ற தேர்தலையும் கிடையாது.
இவ்ளோ ஆணித்தரமா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
பொறுத்திருந்து தான் சார் இத பார்க்கணும். சார், இது நடுவுல வந்து இப்போ சீமான் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அவருக்குன்னு எதுவுமே சின்னம் ஒதுக்கல அப்படின்னோனே, நான் வந்து ஒரு நெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு குடுத்தீங்கன்னா, நான் வந்த உடனே பிஜேபிக்கு இருக்கிற அந்த தாமரை சின்னத்த ஒழிச்சிடுவேன்றாரு. முதல்ல உங்களுக்கு சின்னமே ஒதுக்கல. சின்னம் ஒதுக்காம நீங்க எப்படி வந்து கட்சியில வந்து அது நின்னு போட்டி போடுவீங்க? போட்டி போடுறது மட்டும் இல்லாம வந்து பிஜேபியோட சின்னத்த ஒழிப்பேன்ற அளவுக்கு தேசிய அளவுல ஒரு சின்னத்த ஒழிப்பேன்னு சொல்ற அளவுக்கா சார் சீமானுக்கு இங்க அவ்ளோ பவர் இருக்கா சார் அவருக்கு?
இல்லைம்மா, சீமானுக்கு நீங்கள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பிடன் இருக்கார்ல, அவருடைய சின்னத்தையே முடக்க முடியுமா?
சார்.
ஆ இல்லை, அதாவது நீங்கள் மன்சூர் அலிகான் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி வச்சிருக்காருல்ல, அவர் ஒரு காமெடியனாக தான் மக்கள் பார்க்குறான்.
ஆமா சார்.
அதாவது வில்லன் வில்லத்தனமான காமெடியன்.
ஆ.
ஆ அதே போல் இவர் காமெடியனான வில்லன்.
ஆமா.
யார்? சீமா. காமெடி தாம்மா. அதாவது சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் தாயா முதலமைச்சர் ஆணித்தனமாக சொல்கிறாரு.
ஆமா சார். அவர் அவ்ளோ ஆணித்தரமா சொல்றாரே சார்.
இல்லை, மன்சூர் அலிகான் என்ன சொல்கிறாரு? நான் தாய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சர். யார்? மன்சூர் அலிகான். எனக்கு மன்சூர் அலிகானுக்கு சீமானுக்கும் பெரிய வித்தியாசம் தெரியல.
சார், ஆனா ஒண்ணு சார், இங்க நீங்க ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும்.
ரெண்டு பேருமே சினிமா நடிகர்கள். ஆ
எ நான் இது நாம் தமிழர் கட்சி நாலு சதவீதம் ஓட்டு வந்தது இல்ல சார்.
நாலு சதவீதம் வந்ததுமா. கமலஹாசனுக்கு நாலு சதவீதம் வந்தது, டிடிவி நாலு சதவீதம் வந்தது.
ஆமா.
இப்போ கணக்கு பார்த்தா இப்போ டிடிவி போய் கேட்டாங்களாம், தேர்தல் என்ன முடிவு, தேர்தல் எப்போ வருது?
ம்.
யார்? டிடிவி.
ம்.
தேர்தலாக வருதா? இப்படி கமலஹாசனை போய் கேட்குறாங்க, என்னங்க திமுக கூட்டணி பேசிட்டீங்களா?
ம். ம்.
ஆமாம், ரெண்டு சீட்டு கேட்டிருக்கேன், ரெண்டு சீட்டு கேட்டிருக்கேன், ஒரு சீட்டுக்கே வழியை காணாம், ரெண்டு சீட்டை கேட்டுட்ருக்கேன்னாரு.
ஆ.
அது மாதிரி இப்போ சீமானை பொறுத்தவரை நாலு சதவீதம் இந்த தேர்தல் வருமா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அடுத்து தாமரை ஜோபிடனை ஒழிக்கிறதை பற்றி அடுத்து யோசிப்போம்.
<laughs> சார், இது நீங்க பேசுறது உண்மையாவே இது வேணா விளையாட்டா எடுத்துப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் சார். மக்களும் வந்து விளையாட்டா தான் எடுத்து அதை எடுத்துப்பாங்களான்னு தெரியல.
அதுதாம்மா மக்கள் காமெடி தாம்மா இது.
ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு அவருக்குன்னே ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆ
அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னும் போது, இது எப்படி மக்கள் பார்ப்பாங்க? சின்னம் கரெக்ட்டா இந்த டைம்ல முடக்குறாங்களேன்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் சார்.
இல்லைம்மா, அவர் நீங்கள் இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்த செல்வாக்கு, அவருடைய அரசியல் இப்பொழுது ரொம்ப சரிஞ்சு போச்சு சரிஞ்சு போச்சு.
ம்ஹ்ம். சரிஞ்சு போச்சு இது.
அதில் இப்போ அடுத்து வந்து பிஜேபி கூப்பிட்டு கூட்டணி வச்சுங்க, எங்களோட பிஜேபி கூப்பிட்டு கேட்டாங்க, இவர் கூட்டணி வைக்க மாட்டேன்னாரு. அதனால தான் என்ஐ அனுப்பிச்சாங்க, சின்னம் போச்சு. இப்போ பிஜேபி இந்த ஒரு சதவீத ஓட்டு வங்கி உள்ள கட்சிகள்லாம் நிறைய வச்சுருக்குல்ல, அதோடு இதையும் சேர்த்துருச்சு.
ம்.
அது யாரோட? நீங்கள் ஐஜேகே பல கோடி தொண்டை உள்ள கட்சி, அடுத்து ஏசி சண்முகம் ரெண்டு கோடி தொண்டை உள்ள கட்சி. இந்த கட்சியெல்லாம் எவ்வளோ பெரிய கட்சி பாருங்கள். இந்த இந்த இது போன்ற கட்சிகள் அங்கே பல க கூட்டணி இருக்குது. அது அதே போல் இந்த சீமான் கட்சியும் ஒரு நாலு சதவீதம் இருக்கு, என் கூட வந்துருங்கய்யா, ஒரு நம்ம ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம் அப்படின்னு பிஜேபி கூப்பிடுகிற அளவுக்கு சீமான் கட்சி பலவீனமாக இருக்குது என்பதை தான் இது எடுத்துக்காட்டுது.
அப்படி பார்த்தா இப்ப பிஜேபியே பலவீனமா இருக்கிற மாரி தான் சார் இருக்கு. எனக்கு இப்போ நீங்க சொல்றத பார்த்தா dmk ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏடிஎம்கேவும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அடுத்த வந்து நம்ம என்டிகே இருந்த ஒரு இடத்துல இப்ப பிஜேபி நிக்குதுன்னு சொல்ற பட்சத்துல, இப்ப பிஜேபி வந்து யாரோட கூட்டணி வச்சா தானே சார் அது வந்து செகண்ட் பிளேஸ்க்கோ இல்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கோ போறதுக்கான ஒரு நிலைமை வரும். அந்த ஒரு கூட்டணி இப்ப எப்படின்றது தான் சார் தெரியல. சார் ஒருவேளை பிஜேபி டிஎம்கேவோட ஏதாவது கூட்டணி போயிடுங்களா சார்?
நீங்கள் ஆ இல்லை, அதாவது பிஜேபி பிஜேபியோடைய கூட்டணி இல்லை. எப்படின்னா, நீங்கள் ஒரு டெல்லிக்கு லிஸ்ட்டு போச்சான், அந்த லிஸ்ட்டில் அண்ணாமலை அண்ணாமலை தொகுதி தேர்தல் நிற்காம லிஸ்ட் எழுதி கொடுத்துருக்காரு.
ஆ. ம்.
அப்போ அமித்ஷா பார்த்தாரா, ஏப்பா நீ எங்கே நிற்கிறேனாரா? நான் நிற்கலை.
ஆமா.
அப்போ ஏன்னா எங்க தோக்க போகிறது உறுதியாச்சு, அப்புறம் ஏன் ஏன் நின்று தோக்கணும்?
ஏன்?
அப்போ எல்லாரும் தோக்கணும், நீ எலெக்ஷன் வேலை பார்க்கக்கூடாது. இல்லை முப்பத்தி ஒம்பது தொகுதி நான் போய் செலவு பண்ணுறேன், தொலைச்சோட தொலைச்சி தப்பிச்சு தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறியா? முதல்ல நீ ஒரு தொகுதியில் போய் நில்லு போ.
ம்.
அப்போது அண்ணாமலைக்கே இந்த கட்சி மேலே நம்பிக்கை இல்லை. அண்ணாமலைக்கே இந்த கட்சி, அதாவது நீங்கள் கர்நாடகா எலெக்ஷனுக்கு போனார்ல அண்ணாமலை, அப்போ சொன்னார் நண்பர்கிட்ட, இது எங்கப்பா தேர போகுது, எங்கே எலெக்ஷன் ஆரம்பிக்கும் போதே சொன்னாராம், ஆரம்பிக்கும் போதே எது
கர்நாடகான்றது வந்து நம்ம கர்நாடகான்றது வேற ஒரு ஸ்டேட் தானே சார். எப்படி இருந்தாலும் அங்க போய் இவர் போய் பேசுறதுன்றது பிரச்சாரம்ன்றது வேற. ஆனா அண்ணாமலைக்கு இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற வந்து ஒரு செல்வாக்கும் இப்ப அவர் கிரியேட் பண்ணிருக்காருல பிஜேபி முன்னாடி அப்படி ஒரு கட்சி இருக்கானே தெரியாத ஒரு இடத்துல இன்னைக்கு பிஜேபின்ற ஒரு கட்சியை வந்து காலூன்றி நிக்க வச்சிருக்காருல்ல சார். அந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பா அவரை பாராட்டி தானே சார் ஆகணும்.
இல்லை, அவரை பாராட்டலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. திமுக அதிமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கார் இருக்காரு அவரு தான் இருக்காரே தவிர கீழே கட்சி வளரல.
ஆ. சவாலா தானே சார் இருக்காரு. ம்.
கீழே கட்சி இந்த கூட்டம் நீங்கள் திமுகவுக்கும் வரும், அதிமுகவுக்கும் வரும், காசு செலவு பண்ணால் நாம் தமிழருக்கும் வரும், நீம் தமிழருக்கும் வரும். எல்லா என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம மக்கள்கிட்ட ஆயிரம் ரூபா நோட்டை காமிச்சிங்கன்னா எல்லாம் கிளம்பி வந்துடுவான், லாரியில் ஏறிடுவான். ஜெயலலிதாவுக்கு வர்ற கூட்டம்லாம் எனக்கு நான் அப்படி தான் பார்க்குறேன். கருணாநிதிக்கு அப்படி கூட்டம் வராது, ஆனால் ஓட்டு விழுகாது. ஜெயலலிதாவுக்கு பூராம நீங்கள் லாரியில் ஏற்றி கொண்டு வருவான். ஜெயலலிதா கூட்டம் முடிஞ்சு அந்த மாதிரி ஹெலிகாப்டரில் போயிடும். இப்போ கூட்டிகிட்டு வந்த பூரா அங்கேயே விட்டுட்டு போயிடுவான். அந்த மக்கள் பூரா நடந்து கிடந்து தட்டு தட்டு மாதிரி ஊருக்கு போய் சேருவான்.
ம்.
ஆயிரம் ரூபா நோட்டு தான் கிடைக்கும். அப்போது இந்த அரசியல் தான் பிஜேபி அரசியல். பிஜேபி அண்ணாமலை பரபரப்பாக திமுக அதிமுக எதிராக இருக்காரே தவிர கட்சி கீழே இன்னும் கொண்டு போய் சேரல.
சேரல.
அது அதுக்கு ஏறக்குறைய முப்பது வருட காலம் ஆகுது. ஆமாம், அதாவது எம்ஜிஆர் அந் திமுக ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில், எம்ஜிஆர் முதலமைச்சரானது எழுபத்தி ஏழில், இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு.
இன்னுமா சார்? ம். ம். ம்.
அண்ணா முதலமைச்சரானது அறுபத்தி ஏழு, பதினேழு வருஷம். அண்ணாவுக்கு பதினேழு வருஷம் ஆச்சுன்னா அண்ணா பெரியாரோடைய அதுக்கு முந்தைய ஒரு பாஞ்சு வருஷம் இருந்திருக்காரு.
ஓகே.
அப்போ இவ்வளோ பெரிய தலைவர்களுக்கு ஆ இருபது இரு ஆ இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு.
இத்தன வருஷம் இத்தன வருஷம் எடுத்திருக்கு மக்கள் நடுவுல எடுக்கிறதுக்கு.
அப்போ அண்ணாமலை மூணு வருஷம் முதலமைச்சர் ஆக முடியுமா?
சரி, அப்படி உங்களோட இது இருக்கட்டுமே சார். அப்படி பார்த்தா இப்போ நெக்ஸ்ட் நடிகர் விஜய் பத்தி நம்ம பேசணும்ல சார்.
ஆ
அவர் நேத்தி வந்து ஒரு செயலி ஏதோ வந்து அ கொண்டு வந்திருக்காரு.
ம்
அவர் செயலியை ஓபன் பண்ணப்போ இதுலயே அத்தனை பேர் வந்து அந்த செயலியை வந்து உள்ள போய் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கும் போதே செயலி முடங்கி இருக்கு அப்படின்னா, அப்போ விஜய்க்கு அவருக்கு கூட அவ்வளோ வந்து டிமாண்ட் இருக்கா சார் அப்போ மக்கள் மத்தியில?
இல்லை, அதாவதுமா இந்த திராவிட இயக்கங்கள் மீது மக்களுக்கு சரியான வெறுப்பு இருக்கு. புதுசாக எவனா தலைவன் கிடப்பானா?
சரி. அப்படித்தானே சார் அப்ப அண்ணாமலையும் அப்படித்தானே சார் பார்ப்பாங்க.
இல்லை, அண்ணாமலையுடைய கான்செப்ட் தப்பான கான்செப்ட் எல்லாம். Annamalai concept B J P concept. B J P தலைமை இல்லையே. இது வந்து நீங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா அரசியல், கருணாநிதி அரசியல், அண்ணா அரசியல் தான் இங்கே.
ம்.
ரெண்டுமே திராவிட இயக்க அரசியல்.
ம்.
திராவிட இயக்க அரசியல் ப்ளஸ் சினிமா அரசியல். இதில் அண்ணாமலை திராவிட இயக்க அரசியலும் இல்லை, சினிமா அரசியலும் இல்லை, ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய அரசியல்.
ஆ. ம்.
இங்கே அது யாருக்குமே தெரியாது. ஆ இதுதான் யதார்த்த நிலை.
எடுபடாதுன்றீங்க. அப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் நம்ம விஜய் அவரோடது வந்து அப்ப நல்ல அது அதுக்கு நல்ல ஒரு இதுவா இருக்கும்.
ம்
அது இப்போ அட்லீஸ்ட் ஒரு ஆறு சதவீதம் ஏழு சதவீதமாவது வருமா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு சதவீதம் கூட நான் சொல்லல, ஆறு ஏழு சதவீதம் நான் பேசுறேன்.
இல்லை இருபது
அப்போ அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, முதல்ல அவர் கட்சி ஆரம்பிப்பார்னே தெரியலையே.
ஆரம்பிச்சுதான் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணி அதெல்லாம் போட்டு
இல்லை, எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் இந்த இந்த தேர்தலில் களத்தில் குதிச்சிருக்கணுமா இல்லையா?
சார் அவர் வந்து
இல்லை, அரசு இல்லைம்மா, அரசியலில் வந்து அரசியல் என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் மக்களுக்காக யோசிப்பது அரசியல். ரெண்டு வருஷம் ரெஸ்ட் எடுக்கிறது அரசியல் இல்லை. இதே முதல்ல ஃபெயிலியரு, முதல் ரவுண்டே ஃபெயிலியர் ஆகி போச்சு. ரெண்டு வருஷத்தில் எத்தனை க தலைவன் உருவாயிருப்பான், ஒன்றிய செயலர் உருவாயிருப்பான், நகர செயலர் உருவாயிருப்பான், கட்சி தொண்டை எல்லாம் உருவாயிருப்பான். ரெண்டு வருஷம் ரெஸ்ட் நுழையும் அவன் பூரா வேறு கட்சிக்கு போயிடுவான். ரஜினி ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி கடைசியில் ரஜினி கட்சியில் எம்எல்ஏ ஆகிறவன் எம்பி ஆகலான்னு இருக்கிறவன் பூரா நரைச்சி போய் நடக்க முடியாமல் கண்ணு தை குச்சி ஊனிட்டு நடந்து போகிறான். எத்தனை வருஷமாக காத்துட்டு இருந்தான்? நாற்பது வருஷமாக காத்துட்டு இருந்தான். ரஜினியுடைய முதல் படம் மூன்று முடிச்சு, மூ மூன்று முடிச்சு இல்லை இல்லை இல்லை
ம். இல்ல சார். அபூர்வ ராகங்கள்.
அபூர்வ ராகங்கள் தான் சார்.
இல்லை இல்லை அந்த கமலும் ரஜினி நடித்தாங்க ஒரு படம் என்னது, மூன்று முடிச்சு தானா?
மூன்று முடிச்சு தான் சார்.
அதில் தான் ரஜினியை மக்களுக்கு தெரியும். அபூர்வ ராகத்தில் நமக்கு தெரியாது, வில்ல கேரக்டர். கமலும் பாலச்சந்தர் படம் அது.
ம்.
அதில் தான் ரஜினியினுடைய கேரக்டரே தமிழக இளைஞர்களுக்கு இம்ப்ரெஸ் ஆச்சு.
ம்.
நானும் அந்த காலத்தில் ரஜினி படம் பார்ப்பேன். அப்போது ஒரு வில்ல, முரட்டுத்தனமான வில்ல, போட்டில் ஸ்ரீதேவி கமலஹாசன் ரஜினி போயிட்டு இருப்பாங்க. கமலுக்கு இந்த ஆற்றுல விழுந்துருவான், ஐயோ காப்பாற்று காப்பாற்றுக்குவான்.
ஆமா.
அந்த சீனு போட்டு ஓட்டுவார்.
ஆமா.
அது மாதிரி வில்லத்தனமான ஒரு சீரியஸ் நடிகை எத்தனையோ இளைஞன் போனான்.
ஆமா.
இன்னைக்கு கடைசியில் வருஷம் எழுபத்தி ஏழு, அது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலு.
கரெக்ட் தான் சார்.
அரசியலுக்கே வரல. அரசியல் என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் இயங்குவது, ஜெயிலுக்கு போகணும், ரத்தம் சிந்தணும், மாநாடு நடத்தணும், அப்படியே மாநாட்டு பந்தலிருந்து அப்படியே எல்லாம் ஜெயிலுக்கு போகணும்.
அதனால தான் அவர் இப்போ வந்து ச- சினிமாவை கம்ப்ளீட்டா விட்டுட்டு இந்த ரெண்டு வருஷம் அதுதான் அந்த வேலைக்காக தான் பண்ண போறாருல்ல சார்.
ஆ
பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானே வரணும்.
இல்லைம்மா, இதெல்லாம் ஏற்று ஏற்றுக்கிற மாதிரி தெரியலம்மா. திருமாவளவன் அரசியலுக்கு வந்து ஜெயிலு, அடிதுடி, சண்டை, மண்டை மண்டை உடைப்பு இப்படி தான் வந்தார். ராமதாஸ் எப்படி வந்தார்? எத்தனை போராட்டம், எத்தனை சிறை உடைப்பு, எத்தனை மரணம், எத்தனை துப்பாக்கி சூடு. இப்போ வைகோ வாழ்நாள் பாதி நாள் பொட்டா ஜெயில் கிடந்தார்.
ம்.
கிடந்தாரா?
ஆமா சார்.
இதுதாம்மா ஒரு மனிதனுக்கான அடையாளம். நான் கீர்த்தி சுரேஷோட டூயட் பாட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு எல்லா படத்தையும் முடிச்சுட்டு வர்றேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணா. இது அரசியல். அரசியல்னா எம்ஜிஆர் என்ன பண்ணார்? சினிமா தூக்கி போட்டு நேராக அரசியலுக்கு வந்தார்.
அவரோட தேர்தல் இது இல்ல சார்.
ஆ அதான் இருபத்தாறா இல்லை நாற்பத்தாறான்னு தெரியல.
அவரோட தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே சார்.
இப்போவே அவருக்கு நாற்பத்தி ஐம்பது வயசாச்சு. இப்போ இல்லைங்க இருபத்தி ஆறுக்கு நான் வர்றேன்னு சொல்கிறாரு.
ம்.
இருபத்தி ஆறுக்கு கேட்டால் முப்பத்தி ஒன்றுக்கு வர்றாங்க பாரு. ரஜினி சொன்னார்ல, லேட்டாக வருவேன் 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 வருவேன். எங்கே வர்றது? லேட்டஸ்ட்டாக வர்றேன், ஆளே வரல. அது அதே போல தான் சினிமாக்காரனால் அரசியல் பண்ண முடியாதுமா. அரசியல் என்பது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணா சொல்லுவார், நாங்கள் இந்த முதலமைச்சர் நாற்காலிக்கு வருவதற்கு எங்களை வண்ண வண்ண பூக்கள் பூத்து குலுங்கி நறுமணத்தோடு எங்களை வரவேற்கவில்லை.
புரியுது.
ம்.
கல் முள் கண்ணாடி ஓடு ரத்த காயம், காட்டுக்குள்ள மலை மேடு எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு நாங்கள் வந்து இங்கே உட்காரும்போது எங்கள் உசுரே போயிடுச்சுங்க. அறுபத்தி ஏழில் முதலமைச்சர் அறுபத்தி மூணு செத்து போயிட்டார், பல தலைவர் செத்து போயிட்டாங்க. அப்போது இவர்களெல்லாம் காடு மேடெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மக்களோட மக்களாக அறிமுகமாகி மக்கள் அப்போ தான் முதலமைச்சராக ஓட்டு போட்டான்.
ஓட்டு போட்டாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மனசுல பதியணும்னு சொல்றீங்க.
ஆ ஆ நீங்கள் கேரவன் மேலே உட்காந்துருந்தாலும் அவனை ஓட்டு போட மாட்டான்.
இப்பயே வந்து அவரோட அந்த எல்லா தொகுதியிலயும் வந்து ஆள வச்சு, அதுக்கப்புறம் வந்து வே வேலைகள் எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
மா அதிமுக திமுக பெரும் பெரும் பெருச்சாளி உட்காந்துருக்காம்மா. கிளை கழகத்தில் உட்காந்துருக்கான். கிளை கழகத்தில் போய் நீங்கள் ஒரு பேனர் கட்டிங்கன்னா அவுத்து தீய வச்சுட்டு போயிடுவான். எங்க திமுக அதிமுக கிளை கழகத்திலே ஒரு பெரிய ஜாம்பவா உட்காந்துருக்கான்.
ம்.
ஐநூறு பேர் ஓட்டு போடுறான்ல, வார்டு வட்ட செயலாளர் வட்ட செயலாளர் கார்பரேஷன் கவுன்சிலரு, அவனே பல கோடிகளை சுருட்டிட்டு எவனா வீடு கட்டினா போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி, ஏய் ஏன்டா வீடு கட்டுற, எனக்கு மாமூல் கொடுத்தா வீடு கட்டணும், இப்படி பல கோடிகளை வசூல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான்.
ம்.
அவங்ககிட்ட போய் நீ விஜய் கட்சி ஆரம்பிச்சு நீ முதல்ல கவுன்சிலராக ஜெயிச்சு வாங்க ஐயா, அப்புறம் முதலமைச்சராக வரலாம். அதாவது சினிமா செட்டிங்ஸில் வேணால் முதலமைச்சர் ஆயிடலாம். விஜயுடைய கனவு இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது, முப்பது வருஷம் ஆகுது. முப்பது வருஷமா நீ மூணு நாளே மூணு வருஷத்து மூணு மாதத்துல முதலமைச்சர் ஆக முடியாது. எம்ஜிஆர் உலகத்துக்கு அறிமுகமான ஆள். கட்சி எப்போ ஆரம்பிச்சாரு? ஆ எழுபத்தி ஆ எப்போ முதலமைச்சர் நாற்காலிக்கு போனார்?
அவரோட நாற்பதாவது வயசுல.
அதனால் அவ்வளோ எளிமையானது இல்லை.
சரி.
நீங்கள் கதை, வசனம், திரைக்கதை, மியூசிக், ஒரு படத்தை வேணால் ஒரு ஒரு வருஷத்தில் ரிலீஸ் பண்ணிடலாம். ஆனால் முதலமைச்சர் நாற்காலிங்கிறது அவ்வளோ எளிதானது அல்ல விஜய்க்கு. விஜய் நேரம் அரசியலுக்கு வந்திருக்கணும், பரபரப்பாக இருக்கணும், திமுக அண்ணாதிமுக கே வேட்பாளர் போட்டிருக்கணும். நீ சொல்றதெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது. மக்கள் சொல்கிறான், நீ எப்போ சொல்றியோ அதெல்லாம் நான் கே இன்னைக்கு அரசியலுக்கு யார் இருக்கா களத்தில்?
ம்.
அவன் தான் தலைவனா தவிர ரெண்டு அரசியலை, அதாவது அரசியலுக்கு ஓய்வு கொடுத்த ஒரே தலைவர் விஜய் தான். அரசியலுக்கு மாசே துங்கு இப்போ சீனாவுடைய சிற்பி ஒன்றரை லட்சம் பேரோட கிளம்புறார். எப்போ லாங் மார்ச் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
நடந்து வர்றாரு. வந்து பல வருஷம் அந்த மக்களை பூரா சந்திக்கிறார்.
ஆமா.
பல வருஷம் சீனாவுடைய வடக்கு எல்லை எங்கே, தெற்கு எல்லை எங்கே கடந்து வரும்போது ஒன்றரை லட்சம் பேரோட ஆரம்பித்த பயணம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வழியில் செத்து போயிட்டான்.
கடைசியில வரும்போது
பத்தாயிரம் பேர் இருந்தான். இதுதான் வரலாறு. அரசியல் பக்கம் திருப்பினீங்கன்னா ரத்த வாடை அடிக்கும். அதுதான் அரசியல். கேரவன் வேனுக்குள்ளேயே உட்காந்து ஏசி குறைஞ்சா சண்டைக்கு போகிறவங்களெல்லாம் முதலமைச்சர் ஆக முடியாது. ஏன்னா அரசியல் என்பது ஒரு முள் கிரீடம், முள் படுக்கை.
கண்டிப்பா சார். தெரியும்.
பல பேர் ஜெயிலிருந்து தான் வந்திருக்கான். திருமாவளவன் ஜெயிலு, சீமான ஜெயிலு, பாண்டிச்சேரி ஜெயிலில் நானே போய் பார்த்தேன். பல நாள் ஆ வைகோ பொடாவில் விடுதலை புலியோடு சேர்ந்து பல பல ஒரு கருணாநிதியை அடி செத்து போயிட்டு தூக்கி போட்டு போயிட்டானுங்க பாண்டிச்சேரியில்.
ஏன் வைகோ அவர்கள்
கருணாநிதி செத்து போயிட்டான்னு அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டான்.
ம்.
எப்பா அறுபத்தி ரெண்டில் காங்கிரஸ்காரன், காங்கிரஸ்காரன் பாண்டிச்சேரியில் அரசியல். அப்போ ஒருத்தர் எடுத்து மருந்து இருந்து போட்டு உயிர் இருக்கிறான்னு காப்பாற்றுறான் கருணாநிதி. அண்ணாவுக்கு எத்தனை போராட்டம். இப்படி பெரியார் ஜெயிலில் பிடிச்சி போட்டு கையில் காலை லீடிங் செயின் போட்டு உள்ளே கிடந்தார். இப்படியெல்லாம் இவர் எங்கேயா ஒரு ஒரு வாரம் ஜெயிலுக்கு போக சொல்லுங்கள், புழல் ஜெயிலு ஒரு வாரம் இருக்க சொல்லுங்கள் விஜய.
நீங்க இப்ப எப்படி தெரியுமா சார் சொல்றீங்க?
ஆ
ஜெயிலுக்கு போறதே ஒரு குவாலிஃபிகேஷன் மாதிரி தான் சார் சொல்றாங்க.
அதுதாம்மா தியாகி. வெள்ளைக்காரன் காலத்தில் வெள்ளைக்காரன் என்ன பண்ணான், காந்தி என்ன பண்ணான், நேரு என்ன பண்ணான்? ஏன் ஏசி ரூம்லேயே கொடுத்து வச்சுருந்தான், கேரவன்லேயே வச்சுருந்தான். காந்தி நேரு எந்த அதாவது காந்தி ஒரு செருப்பு செஞ்சு கொடுக்குறாரு. யார்? வெள்ளைக்கார ஜெயிலருக்கு.
ம், ம். ம்.
அப்போ வெள்ளைக்கார ஜெயில் என்ன எப்படி இவ்வளோ கரெக்டாக அளவெடுத்தேன்னு கேட்குறான்.
ம்.
யாரை? காந்தியை.
ம்.
காந்தி சொன்னாரா, நீ தான் தினம் என்னை மிதிக்கிறிய எட்டி.
நீங்க எ எட்டி உதைச்சீங்க.
அப்போது ஆ ஆ அப்போது நேரு பேரிஸ்டர், வெள்ளைக்காரன், வெள்ளைக்காரன் இணையான படித்தவர், ஆ வெள்ளைக்காரனோட வசதியாக இருந்தவர்.
தெரியும் அந்த இது. படிச்சது படிச்சேன் சார் அந்த கத.
எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தார்? ஆ அப்போது ஜெயிலுங்கிறது இப்போ எல்லாம் லேட்டஸ்ட்டு லஞ்சம் வாங்கிட்டு ஊழல் பண்ணிட்டு போகிறான், அது அந்த ஜெயில் இல்லை.